இந்த மக்களை டிக்கெட் பரிசோதனை செய்கிறோங்கிற பேரில் அவங்கள அந்த டிக்கெட் பரிசோதகர் சரியில்லாமல் அவமதிக்கிற மாதிரி நடந்துக்கிறாப்புல. அதுக்கு மேலே வந்து அந்த டிக்கெட் பரிசோதகர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அவர் மீது நீங்கள் போங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப தீண்டாமை பிரகாரமாக அந்த மக்களை அடிக்க கையோங்கிறாரு அந்த டிக்கெட் பரிசோதகர். இது வந்து இந்த நாட்டில் ரொம்ப வந்து ஒரு அராஜக போக்கு. ஒரு மொழி தெரியாதவங்க, ஏப்பா ஒரு மொழி தெரியாத மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறது? அவங்கள கையை ஓங்குற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்படி ஒரு கீழ்த்தரமாக நடந்துக்கிறது. இதுக்கு தான் உங்களுக்கு வந்து பணம் சம்பளம் கொடுத்து இந்த மக்களுக்கு வந்து வேலை செய்ய வைக்கிறாங்களா? இது ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. இதுதான் வந்து நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிற மோடி ஆட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு இது. நல்லா பாருங்க. இந்த பரிசோதகர் தான், இந்த பரிசோதகர் தான், இந்த பரிசோதகர் தான். ஓ தெரியும் எங்களுக்கு. ஓ இந்த மக்கள் மீது சட்டப்படி எது வேணா செக் பண்ணுங்கய்யா. அதுக்காக இப்படி கையை ஓங்குறாப்புல. இது என்ன நியாயமா? அது ஒரு அது வந்து பீச் ஸ்டேஷனில் இல்லை அதான் சொல்ல, ஒரு பீச் ஸ்டேஷனில் ஒரு மத்தியிலே வந்து இந்த மக்களை பார்த்தா என்ன அவ்வளோ ஒரு கீழ்த்தரமாவா இருக்கிறாங்க? கையை ஓங்குறாப்புல நிறுத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு.